Hi, hello, welcome to my channel. This is Revathi Saravanan's world channel live in chat. Welcome to live chat மக்களே. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஒரு ஃபேர்வெல் டே கவிதையை சொல்கிற கேளுங்க. இதழ்கள் சிந்திய புன்னகையும் இமைகள் ஏந்திய கண்ணீரையும் பரிமாறிக்கொண்டோம் இதுவரை, இனி வாழ்வில் என்றும் சந்திப்போம் ஒரு முறை. This is farewell day கவிதை. அதாவது நம்ம ஒரு காலேஜில் நம்ம வந்து படிக்கிறோம், ஒரு 4 இயர்ஸ் ஆர் 5 இயர்ஸ் இல்லை 3 இயர்ஸ்னால் கூட வச்சுக்கோங்க. அந்த ஒரு பாண்டிங் பார்த்திங்கன்னா செம்மையாக இருக்கும். அந்த அந்த டைமில் பார்த்திங்கன்னா ஒரு இனம் புரியாத ஒரு நட்புகள் நம்மளுக்கு ஏற்படும். அது வந்து நம்மளுக்கு தொடரும் போது தொடர்ந்துட்டு திடீர்னு பார்த்திங்கன்னா நம்ம காலேஜெலாம் முடிச்சுட்டு நம்ம கிளம்புற மாதிரி வரும். அந்த டைமில் பார்த்திங்கன்னா திருப்பி நம்ம வேலை விஷயமா வெளியே எங்கேயாவது வேலை தேட போயிடுவோம். காலேஜ் முடிச்சுட்டு ஒரு சிலவங்களுக்கு மேரேஜ் ஆகிடும் பொண்ணுங்களாக இருந்தால். அந்த மாதிரி டைமில் நம்ம பிரியும் போது அந்த ஃபேர்வெல் டே பார்த்திங்கன்னா அந்த காலேஜில் இருக்கிற லெக்சருக்கும் ஸ்டூடெண்ட்ஸ்குள்ள பாண்டிங் பயங்கரமாக இருக்கும். அவங்கள விட்டு பிரியறதும் பெரிய கஷ்டமாக இருக்கும். லெக்சர்ஸ்க்கும் பார்த்திங்கன்னா எவ்ரி இயர்ஸ் பார்த்திங்கன்னா புது புது ஸ்டூடெண்ட்ஸ் வருவாங்க. இருந்தாலும் ஒரு பேட்சாக ஒரு 3 இயர்ஸ் 4 இயர்ஸ் ஒரு பேட்சாக இருக்கவங்க பிரியும் போது அவங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும் இல்லைங்களா? அந்த டைமில் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஃபேர்வெல் டே பாட்டுக, அப்புறம் ஃப்ரெண்ட்ஷிப்களுக்கு ஒரு இதெல்லாம் பண்ணுவாங்க. அதுதான் இது வந்து இதழ்கள் சிந்திய புன்னகை இமைகள் ஏந்திய கண்ணீரையும் பரிமாறிக்கொண்டோம் இதுவரை இனி வாழ்வில் என்று சந்திப்போல் ஒரு முறை அப்படின்ட்டு இந்த கவிதையில் சொல்லுது. இதே மாதிரி தான் இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 20 இயர்ஸ் 15 இயர்ஸ் ஆனதுக்கப்புறம் ஓல்டு ஸ்டூடெண்ட்ஸ்லாம் இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா ரீசெண்ட் டேஸில் சந்தித்து அவங்க பார்த்தீங்கன்னா ஒன்றா வந்து கெட் டுகெதர் மாதிரி ஃபேமிலியாக போய் ஒரு ஹோட்டல் எடுத்து 2 நாள் ரெசார்ட்ஸ் மாதிரி எடுத்து தங்கி அவங்களுடைய அன்பை வந்து பகிர்ந்துக்கிறாங்க. ஒரு 10 இயர்ஸ்க்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா அப்போ அவங்க ஃபேமிலியில் யார் யாரெல்லாம் வந்திருக்காங்க, புது புது உறவுகள் அவங்களெல்லாம் இன்ட்ரடியூஸ் பண்ணிவிட்டு அப்போ அந்த ஒரு பாண்டிங் பார்த்திங்கன்னா தொடரும். திருப்பி பார்த்திங்கன்னா மெசேஜ் மூலமாகவோ ஒரு இமெயில் மூலமாகவோ இல்லை ஒரு இதில் ஃபேஸ்புக் மூலமாகவோ அவங்க திருப்பியும் தொடர்ந்துகிட்டே இருப்பாங்க அந்த ஃப்ரெண்ட்ஷிப்பு. ஒரு சிலவங்களும் பார்த்திங்கன்னா ஒரு 20 இயர்ஸ் 40 இயர்ஸ் கூட பார்த்திங்கன்னா ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் பார்த்திங்கன்னா தொடரும். அதுக்கு காரணம் பார்த்திங்கன்னா புரிதல் இருக்கணும். ஃப்ரெண்ட்ஸ்னா ஒன்ஸ் நம்ம ஃப்ரெண்ட்ஸாக ஏற்றுக்கிட்டோன்னா கடைசி வரையிலும் அவங்க கூட நம்பிக்கையாக இருக்கணும். நம்பிக்கையாக நம்ம வந்து அவங்கள எந்த இடத்துல விட்டு கொடுக்கக்கூடாது. இதுதான் ட்ரூ ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஒரு எடுத்துக்காட்டு. ஓகேங்களா? இந்த கவிதைகள், இந்த ஃபேர்வெல் டே கவிதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா என்னுடைய சேனலுக்கு ரேவதி சரவணாஸ் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். இன்றைய நாள் எல்லோருக்கும் நல்ல நாள்.